ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு3.16. கொஷின் பாருங்கள். 3x³ கழித்தல் 2x² கழித்தல் 7x கூட்டல் 6இலிருந்து எக்ஸ் கியூப் கழித்தல் எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் எக்ஸ் கூட்டல் 3ஐ கழிக்க அக்கோவையின் படியை காண்க. கழிச்சுட்டு வர ஆன்சர்லேருந்து நம்ம படி கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இது ரெண்டுமே கழிக்கணும். அப்போது 3x³ கழித்தல் 2x² கழித்தல் 7x கூட்டல் 6, இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போ கழித்தல் எக்ஸ் கியூப் கழித்தல் எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் எக்ஸ் கூட்டல் 3. அப்போது இது கழிச்சிங்கன்னா குறி வந்து மாறிடும். கூட்டலாக இருக்கிறது கழித்தலாக மாறிடும், கழித்தலாக இருக்கிறது கூட்டலாக மாறிடும். அப்போ பாருங்கள், 3x³ இது இருக்கிறது அப்படியே எழுதிக்கோங்க, கழித்தல் 2x² கழித்தல் 7x கூட்டல் 6, இங்கே கூட்டல் குறி மாறிடும். அப்போ கூட்டினீங்கன்னா கழித்தல் எக்ஸ் கியூப் கூட்டல் எக்ஸ் ஸ்கொயருன்னு மாறிடும். ஏன்னா இங்கே கழித்தல் இருக்கிறதுனால. இது கூட்டல்னா கழித்தல் மாறிடும், கழித்தல் எக்ஸ் இதுவும் கழித்தல் 3ன்னு மாறிடும். ஒத்த உறுப்புகளை நம்ம கழிக்கணும். அப்போது 3x³ இங்கே கழித்தல் எக்ஸ் கியூப் கூட்டல், அதுக்கப்புறம் இங்கே கழித்தல் 2x² இங்கே கூட்டல் எக்ஸ் ஸ்கொயர், அதுக்கப்புறம் கூட்டல் இங்கே கழித்தல் 7x இங்கே கழித்தல் எக்ஸ் கூட்டல் இங்கே 6 இங்கே கழித்தல் 3. அப்போது எக்ஸ் கியூப் வெளியே எடுத்துலாம், பொதுவாக இருக்கிறது எடுக்கலாம். அப்போது எக்ஸ் கியூப் வெளியே எடுத்திங்கன்னா 3 கழித்தல் இங்கே எதுவுமே இல்லாதனால 1ன்னு அர்த்தம். அப்போது 1 கூட்டல் இதில் எக்ஸ் ஸ்கொயர் வெளியே எடுத்திங்கன்னா கழித்தல் 2 கூட்டல் 1ன்னு வரும். இதில் எக்ஸ் நீங்கள் வெளியே எடுத்திங்கன்னா இங்கே கழித்தல் 7 கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 1ன்னு வரும். கூட்டல் 6ல் 3 போச்சுன்னா 3, இது 3 நம்பர் இருக்கும். அப்போ பாருங்கள், 3ல் 1 போச்சுன்னா 2, அப்போது 2x³. இது பாருங்கள், கழித்தல் 2ல் 1 போச்சுன்னா கழித்தல் 1ன்னு வரும். அப்போ கழித்தல் இங்கே பெருக்கிட்டிங்கன்னா கழித்தல் எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். அப்போ கழித்தல் எக்ஸ் ஸ்கொயர். அதுக்கப்புறம் பாருங்கள், கழித்தல் 7 கழித்தல் 1ன்னா கழித்தல் 8ன்னு வரும். அப்போ கழித்தல் 8 எக்ஸுன்னு வரும். இது கூட்டல் 3. அப்போ படி பார்த்தீங்கன்னா எதில் அதிகமாக இருக்குது? இங்கே 3 இருக்குதுங்களா? அப்போ இதுக்கு படி பார்த்தீங்கன்னா 3 தான் கரெக்ட் ஆன்சர். ஆகவே இக்கோவையின் படி 3 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எடுத்துக்காட்டு3.16 முடிஞ்சிச்சு.